வணக்கம் உறவுகளே, நான் RAJITH Jaffna. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தை மீது பின்னுக்கு பார்த்தாலும் சரி, மிக பிரம்மாண்டமான பிரம்மாண்டமான முறையில் வந்து keells super market வந்து திறந்துருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எங்களுடைய சூப்பர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டுக்கு மேற்பட்ட பிரான்ச் இருக்குது. இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து நூற்றி முப்பத்தெட்டாவது பிரான்ச் வந்து திறந்துருக்கிறாங்க. மிக பிரம்மாண்டமான முறையில் பாரிய பார்க்கிங் வசதிகளோட வந்து இந்த கீல்ஸ் வந்து திறந்திருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே நீங்கள் என்னென்ன பெற்றுக்கொள்ளலாம்ன்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், முக்கியமாக வந்து காலை, இரவு, மதிய உணவுகளை வந்து முழுமையாக இங்கேயே பெற்றுக்கொள்ளலாம். அதோட பார்த்தீங்கன்னா பேக்கரி ஐட்டங்கள் பெற்றுக்கொள்ளலாம், ஃபுட் சிட்டிக்கு தேவையான பொருட்கள், பழங்கள், முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி வகைகள் மரக்கறி வகைகள் வந்து மிக மிக ஃப்ரெஷ்ஷான வகையில் இங்கே வந்து எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற ஃபுட் சிட்டிலே நம்பர் ஒன் ஃபுட் சிட்டி இந்த ஃபுட் சிட்டி. இந்த ஃபுட் சிட்டி வந்து யாழ்ப்பாணத்துக்கு வரணும்னு நாங்கள் நீண்ட நாளாக வந்து ஆசைப்பட்டு கொண்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மங்களகரமாக தோரணங்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்து திறந்துருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளுக்கு வர சொல்லியிருக்காங்க எங்களை. நாங்கள் உள்ளுக்கு போய் உங்களுக்கு இந்த சூப்பர் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு காட்டுறோம். வாங்க, மறக்காம இந்த காணொலியை வந்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. இப்படியான புது புது விதமான வீடியோக்கள் எல்லாம் இனி வந்து கொண்டிருக்கிறவங்களை இப்போ நாங்கள் முதலாவதாக வந்து கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போக போகிறோம். வாங்க, எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஒரு காலத்தில் உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மயான பூமியாக இருந்த இடம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முன்னேற்றம், ஒரு பாரிய ஒரு முன்னேற்றம் அடைஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, வாகனங்கள் வர்றது தனித்தனியாக வந்து எல்லாம் பார்க்கிங் வசதி எல்லாமே செஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட் உள்ளே போய் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது, அங்கே உள்ளுக்குள்ள என்னென்ன வசதிகள் இருக்குது, என்னென்ன சேவைகளை பெற்றுக்கொள்ளலாம்ன்றெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க, முழுமையாக போய் பார்க்கலாம். ஓகே உறவுகளே, இப்போ நாங்கள் கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே முதலாவது அப்புறம் இன்றைய முதலாம் தேதி மூன்றாம் மாதம். வாங்க, எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். வா, எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையில பிரம்மாண்டமாக இருக்குது. பிரம்மாண்டத்தின் உச்சமண்டா கீல்ஸ் தான். உண்மையில நீங்கள் கொழும்பு பகுதிகளுக்குள்ள போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கீல்ஸ் அண்டா எப்படி இருக்கும், எப்படியான ஃபுட் சிட்டின்றதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் முதல் நாளே பார்த்தீங்கன்னு சொன்னால் கெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, கஸ்டமராக இருந்தாலும் சரி, வேறு லெவலில் இருக்கிறாங்க உண்மையில. வாங்க, அப்படியே சுற்றி பார்ப்போம் இருக்கா. இந்தியாவில் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ், அதை மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை வகைகள், இது பாருங்க வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே பார்ப்போம் வாங்க. இந்த பாருங்க, முக்கியமாக எனக்கு இங்கே பாருங்க பாஸ், இப்படி ஃப்ரூட்ஸ் தெரியும், இது தெரியணும் கொஞ்சம் அப்படி அப்படி இல்லை வாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கொழும்புக்கு கீல்ஸு போனேன்னு சொன்னால் ஹீல்ஸுக்கு போகாம வர இல்லை. ஏன்னு சொன்னால் இந்த ஜூஸ் குடிக்கிறதுகளுக்கு இதெல்லாமே வந்து ஃப்ரெஷ் பழங்களில் செய்யப்பட்ட ஜூஸுகள். உண்மையிலேயே வந்து இங்கே பாருங்க, இதோட விலையே வந்து இருநூற்றி இருபது ரூபா தான். ஆ நீங்கள் எல்லாருமே வந்து குடிக்கலாம். இதே ஜூஸை நீங்கள் ஒரு ஹோட்டலில் குடிக்கணும்னா பல ஆயிரங்கள் கொடுத்து குடிக்கணும். இங்கே பாருங்க, மேங்கோ ஜூஸ் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா, மிக்ஸ் ஃப்ரூட் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. அது மாதிரி பார்த்தீங்கன்னா சார் லெமன் ஜூஸ் இருக்குது நூற்றி தொண்ணூறு, வாட்டர்மெலன் நூற்றி எழுபது, நூற்றி தொண்ணூறு என்று சொல்லி சூப்பர் ஜூஸ். இந்த ஜூஸுக்காகவே உண்மையிலேயே நான் கொழும்பு போனால் கீல்ஸ் போய் தான் வரணும் கண்டிப்பாக. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சொன்னால் டோனட்டுகள், இங்கே பாருங்க டோனட்டுகள், இது என்னப்பா இது சாக்லேட் கேக், இங்கே பாருங்க சாக்லேட் கேக் கூட இருக்குது. இருநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா இதுன்ற பெருமதி பார்த்தீங்கன்னு சொன்னால். அப்போ இப்படி வந்து இங்கே இருக்குது. அதோட முக்கியமாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, ஆ உண்மையில நீங்கள் இனி வந்து என்ன என்ன காட்டுங்க, உண்மையிலேயே நீங்கள் இனி வந்து ஹோட்டல்ஸ்களுக்கு போக வேண்டிய அவசியம் வராது. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் ஃபுட் சிட்டியில் வந்து பொருட்களையும் வேண்டிட்டு சாப்பிட்டு சாப்பாட்டையும் வாங்கிட்டு போகலாம். இனி நீங்கள் பீட்சா கட்டுக்கு கூட போக தேவையில்லை. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து முழு பீட்சா வச்சுக்காங்க. உடனே வந்து உங்களுக்கு இதை வந்து பீட்சா பண்ணி தருவாங்க. அவனில் போட்டு உங்களுக்கு ஹீட் பண்ணி தருவாங்க. உங்களுக்கு பீஸ் பீஸாக தருவாங்க, முழுசாக தருவாங்க. இங்கால பாருங்கள், இது என்னது தந்தூரி ஃப்ளவர் ரோஸ்டா, இன்னும் இந்த பேரெல்லாம் இருக்குது பாருங்கள். வித்தியாச வித்தியாசமான உணவுகளை, அது மாதிரி முழு கோழி முழு சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கு. இந்தியாவில் வந்து கிறிஸ்பி சிக்கன் இருக்குது, ரோஸ்ட் சிக்கன் இருக்குது இப்படின்னு சொல்லி இங்கே வந்து முழு விதமான பொருட்கள் இருக்குது. இந்தியாவில் பாருங்கள், நம்மட இடியப்பம் இங்கே பாருங்க, யாழ்ப்பாண இடியப்பம், மரவள்ளி கிழங்கு, பயறு, கடலை, அந்த வத்தக கிழங்கு. இதை விட என்ன வேணுமென்னு நான் இல்லை கேட்குறேன்னா. ஆ இங்கே பாருங்க, சாப்பாடை பாருங்க, பால் சோறு, ஆ இங்கே பருப்பு, அது மாதிரி நெத்தலி, இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்பல், தேங்காய் பூ சம்பல் வேறு லெவலில் இருக்குது. அப்போ எல்லாருமே வந்து மறக்காமல் கீல்ஸுக்கு வந்து பாருங்கள், உணவுகளை பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்க, இஞ்சால பாருங்க, இஞ்சால பாருங்க, இங்கே பாருங்க. இதுகள் வந்து இப்படி வந்து பீட்சா வந்து சரிதானே, இது வந்து இப்படி ரெடிமேட் பீஸாக இருக்குது. இது உங்களுக்கு வேணும்னா உடனே அவங்க அவனில் போட்டு உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து உடனே பீட்சா பண்ணி தருவாங்க. சரிதானே? இங்கே பாருங்க, ஒவ்வொரு ஒரு விதமான வேறு லெவலில் பீட்சா ஐட்டமே இருக்குது. உண்மையிலேயே அவர் என்னன்னு சொல்கிறது, ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சமண்டா அது கீல்ஸ் தான். இங்கே பாருங்க, சிக்கன் சிக்கன் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்க. உங்களுக்கு வேணும் சிக்கன்கள் எல்லாமே வந்து தனித்தனி பீஸ் பண்ணி இருக்குது. இந்த பாருங்க, இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன், இஞ்சால கடல் உணவுகள். இங்கே பாருங்க, ஆஹா, இஞ்சால வந்து கடல் உணவுகள் பாருங்க, என்ன ஃப்ரெஷ். அப்பா ஐஸில் இருந்தாலும் உண்மையில உயிரோடு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருக்குது. விலையில பாருங்க, இதெல்லாம் வந்து எண்பத்தெட்டு ரூபா நூறு கிராம். எங்கண்ட இங்கே பாருங்க, சூட மீன் இருக்குது முப்பத்தி மூணு ரூபா, முந்நூற்றி முப்பது ரூபா ஒரு கிலோ. வந்து அள்ளிட்டு போங்க, முந்நூற்றி முப்பது ரூபா. ஓகே தானே? இங்கே பாருங்க, இங்கே இந்த பெரிய பெரிய மீன்களை நீங்கள் மார்க்கெட்டுகளில் வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை, இங்கே வந்தாலே வேண்டலாம். இங்கே பாருங்க, சிக்கன் ஐட்டம்ஸ் சரிதானே? இங்கே வந்து பேக்கிங் சிக்கன் ஐட்டம். அப்படி அப்பா, இது வந்து ஒரு கடலண்டே சொல்லலாம். சரிதானே? இப்போ நீங்கள் இதுகளை வந்து உண்மையில் இந்த அனுபவத்தை நீங்கள் பெறணுமா இருந்தால் என்ன எடுங்க, அதில் கொஞ்சம் கொஞ்ச நேரம் இந்த அனுபவத்தை பெறணுமான கீழ் சண்டா இப்படியானா நீங்கள் கொழும்பு பக்கம் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்தியாவில் பாருங்கள், பருப்புகள், அன்றாடம் தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து இப்படி போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாமே வந்து இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக பெற்றுக்கொள்ளலாம். இங்கே பாருங்கள், ஆஹாஹா எப்படி இருக்குது, உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. ஆசை சரிதானே? இந்தியாவில் பாருங்க, டோனல்ட். இங்கே வாங்க, இங்கே பாருங்க, டோனல்ட் ஐட்டம்ஸ், டொனட். என்னப்பா இது? சாக்லேட் டோனட். இங்கே டோனட்ஸ் பாருங்க, அப்பா கடவுளே, டோனட்லேயே கிட்டத்தட்ட ஒரு நாலு எட்டு ஒரு பதினஞ்சு இருபது ஐட்டம்ஸ் இருக்குது பாருங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு டேஸ்டியில் வந்து டோனட் இருக்குது. இங்கே ஒரு இதை பாருங்க, இந்த வடிவாக இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஹோட்டல்களில் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஏய் போடா போடா. பாருங்க டோனல்ட் இங்கே பாருங்க, இது பாருங்க, அந்த தேங்காய் பூ போட்டிருக்கு மேலுக்கு. அப்பா வேற லெவலில் இருக்கு போங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பனிஸு, கேக் ஐட்டம்ஸ். இங்கே பாருங்க, இந்த பனிஸெல்லாம் சாப்பிட்ருக்குறீங்களா? இந்த பனிஸெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லையா. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பனிசுண்டு. ஆ இதுகள் எல்லாமே வந்து நீங்கள் சாப்பிடலாம். வித்தியாச வித்தியாசமான உணர்வுகளை இங்கே வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, வித்தியாசமான உணர்வா ஏன்னா இப்படி எங்கெல்லாம் வந்தீங்கன்னா மரக்கறி ஐட்டம்ஸ் சரிதானே. இங்கே வெங்காயம் எல்லாமே இப்படி இப்படி கட்டி கட்டி தான் வச்சிருப்பா. வெங்காயம், உருளைக்கிழங்கு, இது இஞ்சால பாருங்க. ஆமாம், இங்கே பாருங்க. வாவ், இதை விட என்ன வேணுமா பாங்கடா யாழ்ப்பாணத்துக்கு. சத்தியமாக சொல்கிறேன், ஒரு தடவை நீங்கள் இந்த கீல்ஸுக்கு வந்தீங்கன்னா மறு தடவை நீங்கள் எங்கேயும் போக மாட்டீங்க. அவ்வளவுத்துக்கு தேவையான பொருட்களும் அவ்வளவுக்கு தேவையான உணவு வகைகள் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம்ஸ், இந்த பாருங்க சாண்ட்விச். இங்கே பாருங்க, இந்த சாண்ட்விச் எல்லாம், இந்த சாண்ட்விச் இருக்கு பாருங்க, முந்நூற்றி தொண்ணூறுரூவா, முந்நூற்றி எழுபது ரூபா அப்படின்ற விலையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து சாப்பிடலாம். வித்தியாசமான டேஸ்ட், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இதெல்லாம். ஓகே தானே? இதெல்லாம் நான் உண்மையில கொழும்பு போனால் கண்டிப்பாக ஒவ்வொரு நாளைக்கு கொண்டு சாப்பிட்டு தான் பாருன்னா. இப்போ தான் யாழ்ப்பாணத்துக்கு முதல் முறையாக வந்திருக்குது, வேறு லெவலில் இருக்குது.
நீங்கள் எல்லாம் வரலாம், எல்லாம்.
எங்களுக்கு இந்த கினி பழம் தானே, இந்த கினி பழத்தை பார்த்துக்கலாம். இங்கே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எல்லாம் சாப்பிட போகிறோம். சரி தானே? எல்லாம் வேண்டி சாப்பிடலாம். யாழ்ப்பாணம் ஸ்டான்லி வீதியில தான் வந்து இந்த ஹீல்ஸ் நிறுவனம் இருக்குது. மறக்காமல் ஒரு தரம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இங்கே பாருங்க, ஸ்ட்ராபெரியை பாருங்க. யாழ்ப்பாணத்துக்கு ஸ்ட்ராபெரி கொண்டு வந்துருக்குறாங்க. இங்கே பாருங்க, ஃப்ரெஷ் ஸ்ட்ராபெரி. அம்மா அம்மாவுக்கு விருப்பம் இது பண்ணிட்டு போகணும். ம் பண்ண வந்திருக்கிறாங்க. இந்த கீல்ஸ் பற்றி உங்களோட அனுபவம் எப்படி?
கீல்ஸ் வந்து கொழும்புல தான் இருந்தது. இதான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணத்துக்கு கிடைச்ச ஒரு கிஃப்டாக நான் நினைக்கிறேன். ஆனால் இங்கே நல்ல டிஸ்கவுண்ட் எல்லாம் கிடைக்கும். அப்போ அநேகமாக மக்கள் இதை தான் விரும்புவாங்க.
ஒரு கூரை எங்களை நாங்கள் எல்லாத்தையும் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் விடிய என்ன இப்போ கிட்டத்தட்ட எட்டரை ஒன்பது மணிக்கே வந்து சாப்பாடே நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ என்னென்னா இங்கே எல்லாமே எடுக்கலாம். ஒ- ஒரு பிரச்சனையும் இல்லை. நேரத்துக்கு எல்லாமே நல்லா சுத்தமாக எல்லாம் கிடைக்கும். ம்.
மறக்காம ஒரு தரம் நீங்கள் இந்த கீல்ஸுக்கு வந்து விஜயம் செஞ்சு பாருங்க.
ஓ எல்லாரும் கட்டாயம் இங்கே வாங்க, நல்ல டிஸ்கவுண்டோட உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும்.
நன்றி அக்கா, நன்றி.
Okay, thank you.
பார்த்தீங்கன்னா சொன்னா எடுத்துறாங்க, கொண்டு எடுத்துறாங்க. இப்போ முதலாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கிறேன், இந்த திறப்புலாக வந்திருக்கிறோம். கிரிபத் இருக்குது, பாப்போம் கிரிபத் எப்படி இருக்குன்னு வாங்க. வா, இது வந்து கிரிபத், சிங்கள மக்கண்ட தேசிய உணவு. அதை வந்து எங்களுடைய யாழ்ப்பாண மக்கண்ட பாரம்பரியம் பொங்கல். அதே மாதிரி ஐஸ் டீம் இருக்குது, சாப்பிட்றோம். நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெ ரெஸ்டாரண்ட்டில் வந்து நீங்கள் சாப்பாடு பண்ணீங்கன்னா இதில் இருந்து வந்து எவ்வளோ நேரம் இருந்து சாப்பிட்டு உங்களுடைய டைமை வந்து போக்காட்டிட்டு போகலாம். உண்மையில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலை வந்து அனுபவிக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் கீல்ஸுக்கு வரணும். இப்போ வந்து இப்போ வந்து பொங்கல் வந்திருக்காங்களானே, பொங்கலை சாப்பிடுவோம். எங்களுடைய சக்கரை பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வா, உண்மையில பெஸ்ட்டாக இருக்குது, சத்தியமாக பெஸ்ட்டாக இருக்குது. அதோட ஐஸ் டீ நெஸ்கோபியில் வந்து ஐஸ் சூப்பராக இருக்கும். ஓகே, சாப்பிட்டு வந்து அடுத்த சந்திக்கிறோம். உண்மையில நீங்கள் இந்த கீல்ஸுன்ற அனுபவத்தை பெறணும்னு சொன்னால் மறக்காமல் ஒரு தரம் வந்து ஸ்டான்லி வீதி, யாழ்ப்பாணம் ஸ்டான்லி வீதியில் அமைஞ்சிருக்கிற அந்த ஹீல்ஸுக்கு வந்து விஜயம் செய்து பாருங்கள். இது என்ன மாற்றத்தை வந்து நீங்கள் அனுபவிக்க முடியும். சரிதானே? மறக்காமல் எல்லாரும் ஒரு தடவை வந்து பாருங்கள்.